தற்போது அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைப்பு குறித்தான அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். தொடர் மழையால் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டதன் காரணமாக நாளை நடைபெறவிருந்த அண்ணா பல்கலை தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அண்மை செய்திகள் தெரிவிக்கின்றன. அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைப்பு குறித்த அண்மை செய்தி. தொடர் மழையால் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டதன் காரணமாக நாளை நடைபெறவிருந்த அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டதாக அண்மை தகவல். கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதாக மாவட்டங்களில் நடைபெற இருந்த செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக தற்போது அண்ணா பல்கலை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் நடைபெற இருந்த செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாகவும் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைப்பு குறித்த அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, தற்போது அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைப்பு குறித்தான தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
வணக்கம் சூர்யா. நேற்றிலிருந்து தொடங்கிய மழை இன்று வரை விடுவதாக இல்லை. தொடர்ந்து சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் மழை வெளுத்து வாங்குகிறது. அதிலும் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்தே ஒரு தொடர்ச்சியான ஒரு மழைப்பொழிவை சென்னை சந்தித்து வருகிறது என்று கூறலாம். அந்த வகையிலே நேற்று சென்னையினுடைய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்ட போதுமே அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்த ஒரு அறிவிப்பு என்னவென்றால், எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை அளிக்கப்படுகிறதோ அந்தந்த மாவட்டத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த பொறியியல் தேர்வுகளானது அன்று நடைபெறாது, வேறு தேதி மாற்றப்படும் என்று அறிவித்தார்கள். அதன்படி நேற்றும் தேர்வு நடக்கவில்லை. இன்றும் நாளைக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னையினுடைய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருப்பதன் அடிப்படையின் காரணமாக நாளை அண்ணா பல்கலைக்கழகத்தின் வாயிலாக நடைபெறக்கூடிய பொறியியல் தேர்வுகள் நடைபெறாது என தெரிவித்துள்ளார்கள். சென்னை மட்டுமின்றி எந்தெந்த மாவட்டங்களில் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறதோ அந்தந்த மாவட்டங்களில் நடைபெற இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தின் பொறியியல் தேர்வுகள் நடைபெறாது, வேறு தேதிக்கு மாற்றி அமைக்கப்படும். அதே போல சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய செமஸ்டர் தேர்வுகளும் நாளை நடைபெறாது சூர்யா.
தொடர் மழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.